என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணை கிளங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
மதவாத சக்திகளுக்கு எதிராக காங்கிரஸ் தலைமையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை என்ற பெயரை தமிழர் அறநிலையத்துறை என்று மாற்ற வேண்டும், கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சிலைகளை மீட்க வேண்டும், அனைத்து கோவில்களில் உள்ள ஆரிய புரோகிதர்களை உடனே வெளியேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ் தேச மக்கள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், இந்து அறநிலையத்துறை என்பதை தமிழர்கள் அறநிலையத்துறை என்று பெயர் மாற்ற வேண்டும் என்ற கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்பதாக தெரிவித்தார். சிலை கடத்தல் வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதில் ஏதோ உள்நோக்கம் உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் மதவாத சக்திகளுக்கு எதிராக காங்கிரஸ் தலைமையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
இந்து அறநிலையத்துறை என்று பெயர் சூட்டப்பட்டிருப்பதை மாற்றி தமிழர்களுக்கான அறநிலையத்துறையாக அதை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. அத்துடன் தமிழகம் தழுவிய அளவில் இதுவரையில் ஏழாயிரம் சிலைகள், கடவுள் சிலைகள் திருடு போயிருக்கின்றன, கடத்தப்பட்டிருக்கின்றன, நாடு விட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அந்த சிலைகளை எல்லாம் மீட்பதற்கு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த சிலை திருட்டு மற்றும் கடத்தல் போன்ற குற்றச் செயல்களுக்கு உடந்தையாக இருக்கிற அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று தமிழ் தேச மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சிலை கடத்தல் வழக்கை சிபிஐக்கு மாற்றியிருப்பது யாரை காப்பாற்றும் முயற்சி என்றும் இது பற்றி தமிழக மக்களுக்கு முதல்வர் தெரியப்படுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஜனநாயக காப்புரிமை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். சிலை கடத்தல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று தமிழக அரசு துடிப்பது ஏன் என்றும், அப்படியென்றால் தமிழக அரசுக்கு மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையா என்ற கேள்வி எழுகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
எட்டு வழி சாலை அமைப்பது தொடர்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடையே கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருப்பதை அரசு நன்கு அறியும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அது தொடர்பாக ஒரு நடைபயணத்தை மேற்கொள்வது என்று முடிவெடுத்து அவர்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நடைபயணம் புறப்பட்ட போது காவல்துறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் உட்பட ஏராளமானவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. எட்டு வழி பசுமைச்சாலைக்கு எதிராக யாருமே கருத்து சொல்லக்கூடாது, போராட்டம் நடத்தக்கூடாது, பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று தமிழக அரசு கடுமையான அடக்குமுறைகளை ஏவி வருவது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அமைதியான முறையில் மக்களை சந்திக்கிற ஒரு நடைபயணத்தை மேற்கொள்வது நடைமுறையில் இருக்கிற வழக்கமான ஒரு போராட்ட வடிவம்தான். இதற்கு அனுமதி மறுத்தது ஏன், கைது செய்தது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. தமிழக அரசின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்கள் அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் மீதான வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
வன்கொடுமை தடுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து வரும் எட்டாம் தேதி டெல்லியில் அனைத்து தலித் அமைப்புகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எட்டு வழிச்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபயணம் மேற்கொண்டதால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் இந்து அறநிலையத்துறையை சார்ந்த அதிகாரிகள் பலர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். சிலை கடத்தல் தடுப்பு வழக்குகளை விசாரிப்பதற்காக திரு பொன் மாணிக்கவேல் அவர்களின் தலைமையில் புலனாய்வு குழு அமைக்கப்பெற்று அந்த விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிற சூழலில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற விரும்புகிறோம் என்று தமிழக அரசு உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. பொதுவாக சிபிஐ விசாரணை கோரிக்கை வைத்து போராடுகிற போதெல்லாம் தமிழ்நாட்டு காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லையா என்று கேள்வி எழுப்புவதுதான் தமிழக ஆட்சியாளர்களின் வாடிக்கை. ஆனால் இன்றைக்கு பொன்மாணிக்கவேல் அவர்களின் தலைமையிலான புலனாய்வு குழு சிலை கடத்தல் தொடர்பான வழக்கை வெற்றிகரமாக விசாரித்து பலரை கைது செய்து வருகிற நிலையில் இந்த வழக்கை திடீரென தமிழக அரசே சிபிஐக்கு ஒப்படைக்க முயற்சிப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. பொன்மாணிக்கவேல் அவர்களின் அணுகுமுறை தவறாக இருக்கலாம், அல்லது அவருடைய விசாரணையில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அதற்காக தமிழ்நாடு காவல்துறையிடமே இந்த விசாரணையை ஒப்படைக்காமல் அதை சிபிஐயிடம் ஒப்படைக்க தமிழக அரசே முடிவெடுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. திரு பொன்மாணிக்கவேல் அவர்களுக்கு மாற்றாக வேறு அதிகாரிகளின் தலைமையில் அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களின் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும், அதுதான் நியாயமானது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக அரசுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறது. சிபிஐயிடம் ஒப்படைத்தால் அது பாரதிய ஜனதாவிடம் ஒப்படைத்ததாக பொருளாகும். பாரதிய ஜனதாவிடம் ஒப்படைத்தால் அல்லது ஆர்எஸ்எஸ் அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் ஒப்படைத்தால் அவர்கள் விரும்புவதைப் போல இந்து அறநிலையத்துறையை முற்றிலுமாக அழித்தொழிப்பதற்கு சிபிஐயை பயன்படுத்திக் கொள்வார்கள். இன்றைக்கு அறநிலையத்துறையிலே சமூக நீதியின் அடிப்படையில் தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் உயர் அதிகாரிகளாக வரக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருப்பதை பொறுத்து கொள்ள முடியாத சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள் அந்த அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையிலான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறார்கள். தமிழக காவல்துறைக்கு பதிலாக சிபிஐயிடம் ஒப்படைத்தால் இன்னும் வேகமாக இத்தகைய சமூக பிரிவுகளை சார்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும், இந்த துறையையே மூட வைத்துவிட முடியும் என்று அவர்கள் நம்புவதாக தெரிகிறது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொகுதி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் தொகுதி செயலாளர் விடுதலை செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வருகின்ற ஆகஸ்ட் பதினேழு அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளில் தொகுதியில் உள்ள அனைத்து முகாம்களிலும் சிறப்பாக நலத்திட்ட உதவி வழங்கி கொண்டாடுவது, தொகுதி முழுவதும் அனைத்து கிராமங்களிலும் பனைக்கன்று நடுவது, கட்சி இல்லாத முகாம்களிலும் கட்சியை கட்டமைப்பது, சுவர் விளம்பரம் அனைத்து ஊர்களிலும் எழுதுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாவட்ட பொருளாளர் இளங்கோவன், ஒன்றிய செயலாளர்கள் சிவா, மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளர் தமிழ்நிலவன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சாலையில் உள்ள மன்னரை அருந்ததியினர் காலனியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரன் பிரகாஷ் ஆகியோர் இருசக்கர வாகனத்தில் வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பும் பொழுது பொதுமக்கள் நடந்து செல்லும் பாதையின் நடுவே போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தியிருந்த ஆட்டோவை ஓரமாக நிறுத்தச் சொல்லியதாக தெரிகிறது. இதில் ஆட்டோ ஓட்டுநர் அஜித் ஆத்திரமடைந்து மகேஸ்வரனை சாதியின் பெயரால் கொச்சையான வார்த்தைகளில் பேசியதைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அங்கு வந்த அஜித்தின் சகோதரர் பார்த்திபனுடன் சேர்ந்து மகேஸ்வரனை இரும்பு கம்பியால் பலமாக தாக்கியுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த மகேஸ்வரன் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட பொருளாளர் ரவிசங்கர், மாவட்ட துணை செயலாளர் செல்வம் மற்றும் தெற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் பரமசிவம் ஆகியோர் காயமடைந்த மகேஸ்வரனை சந்தித்து ஆறுதல் கூறினர். மேலும் தலித் இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரியும் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து தாக்குதல் நடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த திருப்பூர் வடக்கு காவல்துறையினர் தப்பி ஓடிய அஜித் மற்றும் அவரது சகோதரர் பார்த்திபன் ஆகிய இருவர் மீதும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
நாகை மாவட்டம் சீர்காழி கொள்ளிட கிழக்கு ஒன்றிய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் மாதனத்தைச் சேர்ந்த பிரபு இயற்கை எய்தினார். அவரது உடலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். இதில் குடந்தை தமிழினி, மாநில செயலாளர் அன்பு செல்வன், மாவட்ட அமைப்பாளர் இனியவன், சீர்காழி தொகுதி செயலாளர் சங்கர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பிரபுவின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் அன்று ஆயிரம் பனைமரக்கன்றுகள் நட வேண்டும் என்ற அறிவிப்பிற்கு இணங்க கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் மற்றும் சேலம் மாவட்ட நெறியாளர் தாமரை செல்வன் தலைமையில் கடந்த இரண்டு நாட்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பனை விதைகள் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் கடலூர் ஒன்றிய பொருளாளர் சம்பத், நிர்வாகிகள் ராமநாதன், கணேசன், தாமரை வெள்ளி, நீலமேகம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள உலகுடையான்பட்டு கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சாதி வெறியர்கள் சிலர் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் குடித்துவிட்டு வேண்டுமென்றே அவர்களை திட்டுவது, வீடு புகுந்து அடிப்பது, பள்ளி மாணவர்களை கிண்டல் செய்வது என தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தனர். இதனையடுத்து அவர்கள் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சி முகாம் நிர்வாகிகள் சங்கு பாலன், சின்னப்பையன், தனக்கோட்டி உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மறுப்பு தெரிவித்தனர். இதையடுத்து தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும், ஆகையால் மாவட்ட காவல்துறை நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சாதி வெறியர்கள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக போராட்டம் மற்றும் தங்களது குடும்ப ரேஷன் அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் அல்லது கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சென்னை பெரம்பூர் பிருந்தா திரையரங்கம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க செயலாளர் உஷாராணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியன்று தொல் திருமாவளவனின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்று வட்டம் தோறும் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கியும் பனைக்கன்று நடுவது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயலாளர் ஈரா நர்சோனை, மாநில பொருளாளர் மல்லிகை அரசி, மாநில துணை செயலாளர் வே சிற்றரசு, மாநில துணை செயலாளர் ச காஞ்சனா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆகஸ்ட் பதினேழு விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் மாவட்ட செயற்குழு கூட்டங்களை நடத்தி பிறந்த நாள் அன்று பல நல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முடிவு செய்யப்பட்டு கொண்டுள்ளது. அந்த வகையில் வடசென்னை மாவட்ட செயலாளர் க உஷாராணி அவர்கள் தலைமையில் இன்று இந்த செயற்குழு கூட்டம் வட்டம், முகாம், மாவட்ட துணை அனைத்து நிர்வாகிகளையும் வரவைத்து பேசப்பட்டு கொண்டுள்ளது. இந்த கூட்டத்தின் முடிவில் பல நலத்திட்டங்கள் பதினேழு ஆகஸ்ட் பதினேழு அன்று செய்வதாக உறுதியளித்திருக்கிறார் மாவட்ட செயலாளர் அவர்கள். அண்ணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மகளிர் விடுதலை இயக்கம் பல நலத்திட்டங்களை ஆண்டுதோறும் நிறைவேற்றுவதுடன் இவ்வாண்டு கூடுதலாக பனைமரம் கன்றுகளை நட வேண்டும் என்று தலைவர் அவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலும் மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் பனக்கன்றுகளை நடுவதற்கான ஏற்பாடுகளையும் பல நலத்திட்டங்களை நலிந்த பிரிவினரான குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் செய்வதற்காகவும் முடிவு செய்துள்ளோம் என்பதை இந்த செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவையில் சுவர் எழுத்துக்கள் எழுதப்பட்டது. கட்சியின் முன்னாள் மாநகர மாவட்ட செய்தி தொடர்பாளர் மாணிக்கம் தலைமையில் ஐம்பத்து ஆறு இடங்களில் சுவர் எழுத்துக்களும் ஐம்பத்து ஆறு வாசகங்களும் எழுதப்பட்டது. இதுகுறித்து பேசிய மாணிக்கம், புச்சி குடுமிகளின் கொட்டமடக்கும் வாழும் பெரியார் தொல் திருமாவளவன், வஞ்சிக்கப்படும் தமிழகத்தின் வாழ்வுரிமை போராளி தொல் திருமாவளவன் என பல்வேறு இடங்களில் எழுதியுள்ளதாக தெரிவித்தார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.